லிவர் பாதிச்சிருக்கு அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கான சிம்டம்ஸ் வந்து இதுதான். இதை வந்து ஈஸியாகவே ரெக்கவர் பண்ணிடலாம். நான் இதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி கீழா நெல்லி கற்கம், கரிசாலை கற்கம், இந்த மாதிரி நம்ம சாப்பிட்றது, நிறைய ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிறது, முக்கியமாக வந்து சாத்துக்குடி, ஆரஞ்சு, வேறு நிறையா other healthy fruits and green vegetables எடுத்துக்கிறது, ஆயில் பாத், முக்கியமாக வந்து ஆயில் பாத். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆயில் பாத் எடுக்கணும். அதாவது வாரம் இருமுறை, மாதம் இருமுறை, வருடம் இருமுறை, ஒரு நாளுக்கு இருமுறை, அதாவது அருநீர் இருமலம்னு சொல்லுவாங்க. அருநீர் அதாவது ஒரு நாளைக்கு 6 தடவை யூரின் போகணும், டூ டைம்ஸ் வந்து நம்ம வந்து டாய்லெட் யூஸ் பண்ணணும். இந்த மாதிரி தான் அது வருது. வாரம் இருமுறை வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது. எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது கம்பல்சரியாக நம்மளோட லைஃப்பில் ரொட்டீன் அவுட்டே போயிடுச்சு. மொதவாச்சும் தீபாவளி குளிச்சுட்டு இருந்தோம், இப்போ அதுவுமே நமக்கு யாருமே குளிக்கிறது இல்லை, அதை விட்டுட்டோம். அது வந்து ஒரு மிகப்பெரிய பங்களிப்பு கொடுத்துச்சு. அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா கல் உடைச்சாங்க, அவ்வளோ ஹெல்த்தியாக இருந்தாங்க, நல்லா ஸ்டவுட்டாக இருந்தாங்க, கையெல்லாம் பெருசாக இருக்கும், நல்ல ஸ்டவுட்டாக இருப்பாங்க, நல்ல ஹெல்தி பர்சனாக இருப்பாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா எடுப்பாங்க, வாரத்துக்கு 2 தடவை வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாங்க.